Radhe krishna. எல்லாருக்கும் வணக்கம். Narayaneeyam நான் ஆன்லைனில் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். Narayaneeyam batch one, batch two, batch three, batch four வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பேட்ச் ஃபோரில் எல்லாருமே வந்து நல்லா பாடுறாங்க, உச்சரிப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாருமே வந்து காம்படிஷன் வைக்கலாம் நாராயணியமில் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணியம் தசகம் ஒன்றுலேருந்து இருபத்தைந்து தசகங்கள் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு காம்படிஷன் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் இவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்பில் போட்டு. இப்போ இதில் வந்து நல்ல பெஸ்ட்டாக யார் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதில் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு வந்து சூப்பராக பாடியிருக்கிறது யார், செகண்டு வந்து யார் அழகாக பாடியிருக்காங்க, தேர்டு வந்து யார் அழகாக பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனல் வந்து ஒரு மல்டி கண்டென்ட் சேனல் அப்படின்னு கூட சொல்லலாம். சமையல் இருக்குது, கிராஃப்ட் ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு பாராயணம் வெளியூர்களுக்கெல்லாம் போய் செய்யக்கூடிய பாராயணங்களெல்லாம் இருக்குது, ஸ்லோகங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது இருக்குது. அதனால் நீங்களும் வந்து புதுசாக இப்போ என்னுடைய கிளாஸில் சேரணும், ஸ்லோகங்களெல்லாம் கற்றுக்கணும், நாராயணியமெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா வந்து கிளாஸில் ஜாயின்ட் ஆகிக்கலாங்க. இப்போ நாராயணியம் வந்து ஷார்ட் பீரியடில் நூறு நாட்கள்லேயே வந்து நீங்கள் பழகிக்கலாம். அதே மாதிரி பாராயணமும் நாங்கள் அந்த நாராயணியம் முடிஞ்ச உடனே பாராயணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவோம். அங்கே வந்து நீங்கள் பாராயணமும் செய்யலாம். இதே மாதிரி தான் மூக்க பஞ்சசதி, சௌந்தரிய லகரி எல்லாமே பாராயணம் வந்து காஞ்சிபுரத்தில் வச்சுருந்தோம். ஸ்ரீபாத சப்ததி, அதுக்கப்புறமாக தேவி மகாத்மியம் எல்லாமே வந்து ஆன்லைனில் கற்றுக்கிட்டு இருக்காங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. இதே வந்து அடுத்ததாக லலிதா சகஸ்ரநாமம் பாராயணமும் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். இப்போ லலிதா சகஸ்ரநாமமும் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் ஆன்லைனில். அதனுடைய பாராயணம் அடுத்த மாதம் ஜூலையில் வந்து நடக்க போகுது. இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து யார் அப்படின்னு பார்த்துடலாங்களா? நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய மைதிலி அப்படிங்கிறவங்க தான். அவ்வளோ அழகான உச்சரிப்பு, ரொம்ப தெளிவாக இருக்கும். அவங்களுடைய உச்சரிப்புகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவ்வளோ அழகாக ஒவ்வொரு வார்த்தைகளும் கரெக்டாக உச்சரித்து அவங்க வந்து பாடியிருப்பாங்க நாராயணியம். அதனாலேயே மைதிலி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹாட் பேக்கு நாகர்கோவில் மைதிலி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. மைதிலி, உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய போட்டிகளில் கலந்துக்கணும், நிறைய ப்ரைஸஸ் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதே மாதிரி நீங்கள் எல்லா போட்டிகளையும் கலந்துக்கிட்டு இதே மாதிரி நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ணணும் அப்படின்னும் நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. வாழ்த்துக்கள்.
இது வந்து செகண்ட் ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய குமாரி ராமானுஜம் அப்படிங்கிறவங்களுக்கு. அவ்வளோ அழகாக பாடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விநாயகர் வந்து நான் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ப்ரைஸுக்காக அவங்களுக்கு இந்த விநாயகர் தாங்க நான் கொடுக்க போகிறேன். குமாரி ராமானுஜம், நீங்கள் வந்து இதே மாதிரி நிறைய ப்ரைஸுகள் வந்து வாங்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்த போட்டிகளில் நீங்கள் கலந்துக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்களை வந்து எதுவுமே நான் இதுக்கு மேலே சொல்ல வேண்டியதில்லை. அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. அதுக்காக குரூப்பில் இருக்கக்கூடியவங்க மற்றவங்கெல்லாம் நல்லா பாடலை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருமே நல்லா பாடியிருக்காங்க. இருந்தாலும் அதுலேயும் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் இல்லைங்களா, யாருது எப்படி இருக்குன்னு. அதுக்காக தான் இந்த காம்படிஷன் வச்சு இந்த மூணு பேர்த்துக்கு நான் வந்து இந்த ப்ரைஸஸ் கொடுக்கறது. எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி. இது தேர்ட் ப்ரைஸ்க்குரியவங்க யார் வின்னர் இந்த தேர்ட் ப்ரைஸ்க்குரியவங்க அப்படின்னு பார்த்தா உமா மும்பை. உமா மும்பைன்னு தான் இந்த குரூப்பில் சேர்றப்ப இவங்க இருந்ததுனால எனக்கு அதே ஞாபகம் தாங்க வருது. ஆனால் இப்போ பெங்களூரில் இருக்காங்க. இப்போ உமா பெங்களூர், உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்க அழகாக உச்சரிப்புகள் அவ்வளோ வந்து ஸ்பஷ்டமாக சொல்லுவாங்க. இந்த பாக்ஸ் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுற மாதிரி மூணு பாக்ஸஸ் இருக்குங்க. இந்த மாதிரி மூணு பாக்ஸஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிற மாதிரி பாக்ஸஸ் தான். உமா, உங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்கள் நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ணணும், இதே மாதிரி அழகாக பாடணும், இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் ஒரு ரோல் மாடல் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க. கண்டிப்பாக கிருஷ்ணனுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே கிருஷ்ணனுடைய அனுகிரகங்கள் நிறைய இருக்குங்க. இதில் வந்துட்டு யார் வந்து நல்லா பாடல, யார் வந்து நல்லா பாடுனாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே பாடியிருக்காங்க. ஆனாலும் அதுலேயும் வந்து நிறைய உச்சரிப்புகள், வார்த்தை பிழை இல்லாமல் இருக்கிறது, ஏத்த இறக்கங்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா. அதில் வந்து இந்த மூணு பேர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களுக்கு வந்து நான் இந்த மூணு ப்ரைஸஸ்க்கும் செலக்ட் பண்ணியிருக்கேங்க. இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. நான் உங்கள் kovai Bhuvana. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.